அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏண்டா ஒரு குடும்பத்தில் ஒருத்தரை கடத்துவாங்க, ஆனால் நீங்கள் குடும்பத்தையே கடத்திட்டீங்களடா. ப்ஷு, ப்ஷு, ப்ஷு. எப்பா ஒரே டயத்தில் மூணு பேரையும் அரைகிறானே ஐயா. என்னது இவன் அரைஞ்சு முடிஞ்சதும் அடுத்து பட்டு வர்றா. ஆஹா, வரிசையில் பொழக்க போகிறாங்க போல இருக்குயா. என்னது அவனாவது வந்த உடனே பலார் பலார்னு அரைஞ்சான், ஆனால் பட்டு அப்படியே மூணு பேரையும் எரிக்கிற மாதிரி பார்க்குறாள் ஐயா. ஆ? இங்கே பாருங்கடா, என்னை பொறுத்த வரைக்கும் நோ டைலாக், ஒன்லி ஆக்ஷன். அப்பா, கோவிந்தனோட அறை கூட பரவாயில்லையா, இந்த பொம்பளையோட அறை தாங்க முடியலடா. குடும்பத்தில் ஒருத்தரை கடத்தியிருந்தா ஒரே ஒருத்தரை அடிப்பாங்க. மொத்த குடும்பத்தையும் கடத்துனா இப்படித்தான் குடும்பமே சேர்ந்து குமுறும். இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப வித்தியாசமான கடத்தல் நாங்கள் கடத்துனது தான் ஐயா. ரெண்டு கண்ணமும் புஸ்ஸுன்னு வீங்கிருச்சு ஐயா. ஆஹா, கடத்துறதுல எவ்வளோ ஆர்வமாக இருந்தேன், இப்போது அடி வாங்கிட்டு இருக்கனே ஐயா. நம்பர் ஒன்று ஆகணும்னு ஆசைப்பட்ட நமக்கு இது ரொம்ப ரொம்ப தேவைதான் ஐயா. என்னது ரெண்டு பேரும் அடித்து முடித்ததும் இப்போ பொண்ணு வந்து நிற்கிறா. ஆஹா, உரலுக்குள்ளே சிக்கிக்கிட்டோம். உலக்கைக்கு பயந்தா ஆகுமா? வாங்கித்தான் ஆகணும். நீங்கள் மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸா? ஆஹா, ஆமான்னு சொன்னால் அதுக்கும் சேர்த்து பொழப்பாலோ? சொல்லலைனாலும் அடிக்கத்தான் போகிறோம். சொல்லிடுவோம். ஆமாம், நாங்கள் மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸு தான். ஆஹா, டேய் பரஞ்சோதி, நாம் எந்த உண்மையை சொல்லக்கூடாதுன்னு இருந்தோமோ அந்த உண்மையை பயந்துக்கிட்டே பத்மநாபன் சொல்லிட்டான்டா. விடு பாஸ்கர், எக்ஸ்ட்ரா ரெண்டு கொடுப்பாங்க, வாங்கிட்டு போவோம். அப்போது கடத்தின எங்களை ஒரே இடத்துல வைக்காம எதுக்காகடா தனித்தனியாக கொண்டு போய் வச்சீங்க? என்னடா நான் கேள்வி கேட்டால் மூணு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறீங்க. ம் சொல்லுங்கடா. சொல்ல மாட்டீங்களா? டியூ, டியூ, டியூ. அப்பா, ஒரு வழியாக அடி வாங்கி முடிச்சாச்சு. மூணு பேரும் மாற்றி மாற்றி அரைஞ்சு கண்ணமே பண்ணு மாதிரி வீங்கிடுச்சு ஐயா. ஆ?
மிஸ்டர் கோவிந்தன், நாங்கள் உங்களை சிங்கிளாக தான் அடித்தோம். ஆனால் நீங்கள் ஃபேமிலியாக அடிக்கிறீங்க. இது ஓவர். இந்த மாதிரி அடிக்கிறது சட்டத்துக்கு புறம்பானது. ஏண்டா செய்கிறது கடத்தல் தொழில், இதில் சட்டத்தை பற்றி நீ பேசுறியா? ஃபேமிலியை கடத்துனா ஃபேமிலியாக தாண்டா அடிப்பாங்க. நாங்கள் எல்லாத்தையும் ஃபேமிலியாக தான் செய்வோம். ஆஹா, இப்படி ஒரு ஃபேமிலிக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம் ஐயா. ஆனால் நாங்கள் ஒரே ஃபேமிலி கிடையாது. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.